தேவனே, உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சித்து உமது வல்லமையினால் எனக்கு நியாயம் செய்யும். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ரோமர் பதினான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். ஆதலால் நம்மில் ஒவ்வொருவனும் தன்னை குறித்து தேவனுக்கு கணக்கு ஒப்புவிப்பான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு, நாம் யாருக்கும் தீர்ப்பு கொடுக்கிறவர்களாக இருக்கக்கூடாது என்பதே. அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த ரோமர் நிருபத்தில் விசுவாசத்தினாலும் கிருபையினாலும் தான் நாம் ரட்சிக்கப்படவும் தேவனுடைய ஆசீர்வாதங்களையும் பெற்று கொண்டிருக்கிறோம் என்கிறார். இந்த பதினான்காம் அதிகாரத்தில் பலவிதமான பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள், நடைமுறைகள் என்று பலவற்றையும் ஆசரித்து வருகிறீர்கள். ஒருவர் கடைபிடிக்கிற நம்பிக்கை சம்பிரதாயங்களை வேறு ஒருவர் குறை சொல்லி குற்றப்படுத்துகிறவர்களாக இருக்கிறீர்கள் என்று பவுல் சொல்லுகிறார். அது மட்டுமல்லாது பவுல் சொல்லுகிறது என்னவென்றால், நாம் எதை செய்தாலும் எல்லாமே நியாய தீர்ப்பிலே வந்து நிற்கும். ஆகையால் நம்முடைய நடத்தைகள், பேச்சுகள் அனைத்திற்கும் நாம் கர்த்தரிடத்தில் கணக்கு ஒப்புவிக்கிறவர்களாக இருக்கிறோம் என்கிறார். நாம் யாருக்கும் தீர்ப்பு கொடுக்கும் இடத்தில் கிடையாது. அவர் அவருடைய கிரியைகளின்படியே கர்த்தர் தீர்ப்பு செய்கிறவராயிருக்கிறார். நம்மை கர்த்தர் அழைத்த அழைப்பில் உறுதியாக நின்று அவருடைய நாமத்திற்கு மகிமை தரும்படியாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்கிறார். ஆகையால் மற்றவர்களை குறித்து தீர்ப்பு செய்யாமல் நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடையவர்களாய் உமக்கு சாட்சிகளாக உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று வாழும்படியாக எங்களுக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.